பாருங்களேன், அந்த பார்வையினால் என் விதியை மாற்றுங்களேன், அந்த பார்வையினால் என் விதியை மாற்றுங்களேன். கைகள் ஏந்தி, கைகள் ஏந்தி, கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே. வெறும் கையோடு நான் போக மாட்டேன், வெறும் கையோடு நான் போக மாட்டேன். ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக யார் வந்தது? ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக யார் வந்தது? ராஹத்துல்லில் ஆஷிகீனாக யார் நின்றது? ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக யார் வந்தது? ராஹத்துல்லில் ஆஷிகீனாக யார் நின்றது? நாளை மஹ்ஷர் ஷஃபாஅத் யார் செய்வது? நாளை மஹ்ஷர் ஷஃபாஅத் யார் செய்வது? நன்மையெல்லாமே எங்கள் நபியால் வந்தது. கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே, கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே. வெறும் கையோடு நான் போக மாட்டேன், வெறும் கையோடு நான் போக மாட்டேன். தங்கள் ரௌலாவில் கோடான கோடி சலாம், தங்கள் ரௌலாவில் கோடான கோடி சலாம். இங்கு சொல்வார்கள் மூமீன்கள் மகிழ்ந்தே தினம். தங்கள் ரௌலாவில் கோடான கோடி சலாம். இங்கு சொல்வார்கள் மூமீன்கள் மகிழ்ந்தே தினம். எங்கள் சலாத்திற்கு பதில் தாங்கள் சொல்வீர்களோ? எங்கள் சலாத்திற்கு பதில் தாங்கள் சொல்வீர்களோ? எங்கள் சலாத்திற்கு பதில் தாங்கள் சொல்வீர்களோ? அந்த சலாம் ஆஷிகீனாக நான் மாறணும். கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே, கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே. வெறும் கையோடு நான் போக மாட்டேன், கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே. வெறும் கையோடு நான் போக மாட்டேன். அண்ணல் நபிநாதரை தேடி கண்கள், அண்ணல் நபிநாதரை கண்கள் தேடி உள்ளே வரும்போது கவலைகள் கோடி. அண்ணல் நபிநாதரை கண்கள் தேடி உள்ளே வரும்போது கவலைகள் கோடி, உள்ளே வரும்போது கவலைகள் கோடி. அரிசி நிழலான உம் சன்னிதானம், அரிசி நிழலான உம் சன்னிதானம், அரிசி நிழலான உம் சன்னிதானம். கண்டு வரும்போது பெருகும் சந்தோஷம், அரிசி நிழலான உம் சன்னிதானம். கண்டு வரும்போது பெருகும் சந்தோஷம். கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே, கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே. வெறும் கையோடு நான் போக மாட்டேன், வெறும் கையோடு நான் போக மாட்டேன். நபியின் அரசாட்சியே ஏழு லோகம், நபியின் அரசாட்சியே ஏழு லோகம், நபியின் அரசாட்சியே ஏழு லோகம். உங்கள் ஆணைக்கு பணி செய்யும் காலம், நபியின் அரசாட்சியே ஏழு லோகம். உங்கள் ஆணைக்கு பணி செய்யும் காலம், உங்கள் ஆணைக்கு பணி செய்யும் காலம். மன்னர் கை நீட்டி சொன்னாலே போதும், மன்னர் கை நீட்டி சொன்னாலே போதும், மன்னர் கை நீட்டி சொன்னாலே போதும். நிலவு ரெண்டாகி ஒன்றாக சேரும். மன்னர் கை நீட்டி சொன்னாலே போதும், நிலவு ரெண்டாகி ஒன்றாக சேரும். உங்கள் கருவூலம் அள்ள அள்ள குறையாதது, உங்கள் கருவூலம் அள்ள அள்ள குறையாதது. உங்கள் திருவாயோ இல்லை என்று சொல்லாதது, உங்கள் கருவூலம் அள்ள அள்ள குறையாதது, உங்கள் திருவாயோ இல்லை என்று சொல்லாதது, உங்கள் திருவாயோ இல்லை என்று சொல்லாதது. கைகள் ஏந்தி, கைகள் ஏந்தி, கைகள் ஏந்தி, கைகள் ஏந்தி, கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே, கைகள் ஏந்தி வந்தேன் யா ஹபீபே. வெறும் கையோடு நான் போக மாட்டேன், வெறும் கையோடு நான் போக மாட்டேன், வெறும் கையோடு நான் போக மாட்டேன். இப்பாடலை.